இந்த யூடியூப் சேனலை நீண்ட நாட்களாக தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய உங்களுக்காகவும், அண்மையில் சில நாட்களாக ஆர்வமாக பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிற புதியவங்களுக்காகவும் இந்த ஒரு காணொளி. வழக்கமான தகவல் சொல்கிற தகவல்களை பற்றி கதைக்கிற ஒரு காணொலியாக இல்லாமல் உங்களோட ஒரு கலந்துரையாடலை நடத்தி நீண்ட நாட்களாக இருக்கும் உங்களோட இந்த மாதிரி கதைச்சு அடிக்கடி இந்த மாதிரியான சில வீடியோக்களை பதிவேற்றேன்னு சொல்லியும் இதுக்கு முதல்ல சொல்லியிருந்தேன். இப்போ அந்த மாதிரியான ஒரு காணொலியாக இது இருக்கும். உங்களுக்கும் எனக்கும் இடையிலான ஒரு உரையாடலாக இதை வச்சுக்கொள்ள முடியும். நான் என்னுடைய கருத்துக்களை சொல்கிறேன், உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்டில் நீங்கள் மறக்காமல் பதிவு செய்யுங்க. புதுசாக பார்க்குறவங்க இல்லாட்டி வேறு ஏதாவது தகவல் சொல்ல போகிறான்னு சொல்லி ஆர்வமாக பார்க்குறதுக்கு உள்ளே வந்தவங்க, அப்படி எந்த விதமான தகவலும் இதில் இருக்காது. தொடர்ச்சியாக ஆர்வத்தோடு பார்க்குறவங்களுக்கும் எனக்கும் இடையிலான ஒரு உரையாடல் தான் இந்த காணொலியை தவிர இதில் வேறு எந்த தகவலும் இருக்காது. சில மிக முக்கியமான விஷயங்களை பற்றியும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைச்சேன். அதுக்காகத்தான் இந்த ஒரு காணொளி. வழக்கம் போல வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். லாஸ்ட் ஒரு 2-3 நாட்களாக வந்து எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. வழமையாக வாரதை விட இன்னும் அதிகமான கமெண்ட்ஸ் வந்திருந்தது. வாட்ஸ்அப்லேயும் நிறைய மெசேஜ் வந்திருந்தது, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய மெசேஜ் வந்து இந்த நாட்களாக தொடர்ச்சியாகவே வந்து கொண்டு இருக்கு. நான் இதுக்கு முதலையும் சொல்லியிருக்கிறேன், நான் முழு நேர யூடியூபர் கிடையாதுன்னு சொல்லி. சில நேரங்களில் எனக்கு கமெண்ட்டை வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது, நிறைய மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில் வந்திருந்தது. தனித்தனியே என்னால் பதில் சொல்ல முடியாமல் இருக்குது. அதுக்கு முதல்ல மன்னிப்பு கோர்றேன் நான் என்னை தொடர்ச்சியாக பார்க்குறவங்கள்ட்ட. இந்த வந்திருக்கிற கமெண்ட்ஸ்லையும் வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் வந்திருக்கிற மெசேஜ்லையும் அதிகமானது கிட்டத்தட்ட ஒரு 80 தொடக்கம் 90 வீதமானது எனக்கு ஆதரவானது. என்னுடைய கருத்துக்களோடு உடன்படக்கூடியவங்க தான் அந்த மாதிரி எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க, கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 10 தொடக்கம் 15 வீதமானது வழக்கம் போல், அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். சோசியல் மீடியாவில் விமர்சனங்கள் வரும், மாற்று கருத்துக்கள் இருக்கும், அதுவும் ஒரு ஆரோக்கியமான விஷயம். அந்த மாதிரியான கருத்துக்களும் வந்திருந்தது. அதில் குறிப்பிடுற ஒரு சிலர் வந்து போட்டிருந்த கமெண்ட்ஸுக்காகத்தான் இந்த ஒரு பதிவும் கூட. என்னென்னு சொன்னால், உங்களை நாங்கள் விரும்பி பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிருந்தோம், உங்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு பதிவை எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸுக்கு, அந்த கருத்துக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். அதுக்காக உங்களோடையும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் புதுசாக சில நேரங்களில் இந்த யூடியூப் சேனலை பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்க முடியும், அதனால் அந்த கமெண்ட்டை போட்டிங்களோ தெரியாது. அதுக்காக உங்களோடையும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்றதுக்காக இந்த ஒரு காணொளி. இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்ததுலேருந்து எனக்குள்ளேயே சில கட்டுப்பாடுகளை நான் வச்சிருந்தேன். ஆனால் இப்போ அண்மை நாட்களாக வந்து அந்த கட்டுப்பாடுகளை உடைக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கு. என்னென்னு சொன்னால், சில வார்த்தைகளை, சொற்களை காணொலியில் பயன்படுத்துறதுலையும் தம்ப்நெயிலில், டைட்டிலில் பயன்படுத்துறதுலையும் எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. என்னென்னு சொன்னால், ஒரு கிளிக் பைட் மாதிரி அது இருக்கும். இப்போ திடுக்கிடும் உண்மைகள் என்று சொன்னால் தான் அதை கிளிக் பண்ணி உள்ளே வருவாங்க. அது மாதிரி அதிரடியான ஆட்டம், ஆப்பு வைத்தார், இந்த மாதிரியான சொற்களை வைக்கிற நேரத்தில் தான் கிளிக் பண்ணி உள்ளே வர்றது அதிகமாக இருக்கும். அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாகவும் மாறி இருக்கு. எனக்கு விரும்பாட்டியும் கூட அந்த மாதிரியான சொற்களையும் நான் இப்போ பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பும் கூட. சில நேரங்களில் கிளிக் பைட் மாதிரி இருக்குன்னு சொல்லி சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
அதுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னன்னு சொன்னால், அது யூடியூப்பில் சில நேரங்களில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வந்ததுக்கு பிறகு உங்களை ஏமாற்ற மாதிரி அந்த காணொளி கடைசி வரைக்கும் இருக்காது. அதுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிரயோசனப்படுற மாதிரியான தகவல் இருக்கும். இப்போ நாங்கள் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். நல்ல ருசியான பிரியாணி உள்ள சமைச்சாலும் கூட வெளியில் வந்து அந்த ஹோட்டல் குப்பையாக இருக்குமா இருந்தால் நாங்கள் யாரும் விரும்பி போக மாட்டோம். உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அங்கே இருக்கிற பிரியாணி ருசியானதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அப்போ வெளியில் குப்பை இல்லாமல் சுத்தமாக இருக்க வேண்டியது முக்கியமானது. அங்கே இருக்கிற மக்களை கவர்ற மாதிரி அந்த ஹோட்டல் இருக்கணும். அதுபடி தான் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அந்த டைட்டிலும் தம்ப்நெயிலும்ன்றது சில நேரங்களில் அது ஒரு 50% 60% கிளிக் பைட் மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த விஷயம் நான் சொல்ல நினைச்சது என்னென்னு சொன்னால், இந்த யூடியூப் சேனல்ன்றது ஒரு ஊடகம் கிடையாது, ஒரு செய்தி நிறுவனம், செய்தி தளம் கிடையாது. இதோட சேனலோட பேரை வந்து Krishanth's EYE என்றது, கிருஷாந்த் ராஜ்ன்றது என்னுடைய பெயர், Krishanth's EYE என்றது என்னுடைய பார்வையில் உலக நடப்புகளை, நாட்டு நடப்புகளை நான் எப்படி பார்க்குறேன்ன்றதான் அதனுடைய அர்த்தம். செய்திகளை சொல்கிறதுக்கு ஏராளமான ஊடகங்கள் இலங்கையில் இருக்குது, சர்வதேச நாடுகள் இருக்குது, பதிவு செய்யப்பட்ட ஊடக நிறுவனங்கள் இருக்குது. அது அவங்களுடைய வேலை. முந்திக்கொண்டு தகவல்களை ஊடக நிறுவனங்கள் சொல்லும். அதில் நீங்கள் உத்தியோகபூர்வமான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஒரு உலக நடப்பை, நாட்டு நடப்பை என்னுடைய பார்வையில் நான் எப்படி பார்க்குறேன்ன்றதை சொல்கிறது தான் இந்த யூடியூப் சேனலோட நோக்கம். இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் மத்தியிலையும் குடும்பத்திலையும் செய்திகள் மேலே ஆர்வம் இருக்கிற நபர்கள் வந்து இப்படி நடந்திருக்கு, அப்படி நடந்திருக்குடா, உனக்கு தெரியுமா, இது நடந்ததுக்கான காரணம் இதுதான், இந்த சம்பவத்துக்கு பின்னால் இருக்கிற விஷயங்கள் இதுதான் சொல்லி நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடல், உரையாடல் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு உரையாடலை நடத்துறதுக்கான ஒரு யூடியூப் சேனல் தான் இது தவிர செய்தி தளமோ செய்தி ஊடகமோ கிடையாது. அதையும் தெளிவுபடுத்துறதுக்கு விரும்புகிறேன். அடுத்தது, என்னைய ஒரு ஊடகவியலாளர்னு சொல்லி சொல்ல முடியுமான்றது எனக்கு தெரியாது. அதை நீங்களே டிசைட் பண்ணிக்கொள்ளுங்க. செய்தி நிறுவனத்தில் நான் சில காலம் வேலை செஞ்சிருக்கிறேன். நான் இப்போ ஒரு சாதாரணமான யூடியூபர். முதல்ல சொன்ன மாதிரி செய்திகள் மேலே ஆர்வம் இருக்கிற, செய்திகளை பற்றி பலரோடையும் கலந்துரையாடுறதுக்கு விரும்புகிற ஒரு நபர் என்ற அடிப்படையில் தான் அதை பற்றின தகவல்களை சொல்கிறதான் இந்த யூடியூப் சேனலோட நோக்கம். இலங்கையில் நடக்கிற சம்பவங்கள், இப்போ அரசியல் மேலே மக்களுக்கு அதிகமான ஆர்வம் இருக்குது. அப்போ அதை பற்றி இந்த நாட்களில் தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். இதுக்கு முதல்ல சினிமா பற்றியும் இந்த யூடியூப் சேனலில் கதைச்சிருக்கிறேன். எதிர்வரும் நாட்களில் வேறு வேறு விஷயங்களை பற்றியும் கதைக்கலாம். இப்போ அரசியல் சம்பந்தமான விஷயங்களை தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேறு எதை பற்றியெல்லாம் கதைக்கலாம் சொல்லியும் நீங்கள் கட்டாயம் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் பக்கச்சார்பாக இருக்கக்கூடாது, நான் ஒரு பக்கச்சார்பான நபர்னு சொல்லியும் நிறைய பேர் சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ ஊடக நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு நடுநிலைமைன்றது எங்கேயுமே கிடையாது. இலங்கையில் மட்டும் இல்லை, சர்வதேசத்தில் உலகத்தில் எந்த நாடுகள் எடுத்துக்கொண்டாலும், எந்த ஒரு ஊடகத்தை எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு பக்கச்சார்பு தன்மை கட்டாயம் இருக்கும். ஒன்று அரசியல் காரணமாக இருக்க முடியும், இல்லாட்டி இனம் சார்ந்தது, மதம் சார்ந்தது சொல்லி, இல்லாட்டி வியாபார நோக்கத்தை அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்லி ஏதோ ஒரு பக்கச்சார்பு தன்மை உலகத்தில் இருக்கிற எல்லா ஊடகங்களுக்கும் இருக்குது. எல்லா ஊடகங்களுக்கும் கட்டாயம் ஒரு பக்கச்சார்பு தன்மைன்றது இருக்குது.
நான் முதல்ல சொன்ன மாதிரி இது ஒரு ஊடக நிறுவனத்தினுடைய யூடியூப் சேனல் கிடையாது. நான் ஒரு ஊடகவியலாளர் என்று சொல்லிக்கொள்ளவும் விரும்பல. ஒரு சாதாரணமான யூடியூபர், செய்திகளை பற்றி கதைக்கிற நபர் என்ற அடிப்படையில் என்னுடைய கருத்துக்கள், என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொல்லி தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதில் பக்கச்சார்பு தன்மை இருக்கிறதுக்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்கும். பக்கச்சார்பு தன்மை இல்லாமல் ஒருவருடைய ஒப்பீனியன் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் வியூஸுக்காக நான் காணொளிகளை பதிவேற்றேனான்னு கேட்டால் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே காணொளிகள் செய்கிறது அதிகமானவங்க பார்க்கணும், அதிகமான வியூஸ் வரணும்ன்றதுக்காகத்தான். ஆனால் எனக்கு மனச்சாட்சிக்கு விரோதமானது என்று சொல்லி படுற ஒரு விஷயத்த இந்த மாதிரி கதைச்சா அதிகமானவர்களுக்கு அது பிடிக்கும், இந்த மாதிரியான ஒரு நபருக்கு நாங்கள் தொடர்ச்சி ஆதரவு கொடுத்தா அது அதிகமானவங்களை போய் சேரும் என்றதுக்காக நான் காணொளிகளை கடைசி வரைக்கும் பதிவேற்றினது கிடையாது. இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்தது நடத்துறதும் அதனுடைய நோக்கமும் கிடையாது. எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி என்றது முக்கியமானது. என்னுடைய மனச்சாட்சிக்கு விரோதமான கருத்துக்களை நான் கடைசி வரைக்கும் இதுவரைக்கும் போட்டதும் கிடையாது, இனியும் போட போகிறது கிடையாது. பக்கச்சார்பான நபரா என்று கேட்டால் என்னுடைய கருத்துக்களோட சிலர் உடன்பட முடியும், சிலர் உடன்படாமல் இருக்க முடியும். பக்கச்சார்பு தன்மைன்றது சில நேரங்களில் இருக்கும், பெரும்பாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயத்தை பற்றி கதைக்கிற நேரத்தில் அது ஒருவருடைய பார்வையில் ஒரு பக்கம் சரியானது என்று சொல்லி இருக்கலாம், இன்னொரு பக்கம் இருந்து பார்க்குற நேரத்தில் இந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது அது சரியா இருக்கும், அந்த பக்கம் இருந்து பார்க்குற நேரத்தில் பிழையா இருக்கும். சில நேரங்களில் ரெண்டு பேர் சொல்றதும் நியாயமானது என்ற மாதிரியும் இருக்க முடியும். என்னுடைய கருத்துக்களும் அந்த மாதிரியான தனிப்பட்ட கருத்துக்கள் என்றதையும் திரும்ப நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஊழல்வாதிகளுக்கு ஆதரவான ஒரு நபர், ஊழல் மோசடிகளுக்கு துணை போற ஒரு நபர், மாஃபியா கும்பலுக்கு ஆதரவானவன், பணப்பட்டியை வாங்கி கொண்டு சிலருக்கு ஆதரவாகவும் சிலருக்கு எதிரான கருத்துக்களையும் நான் பதிவு செய்கிறேன் என்று சொல்லியும் ஒரு விமர்சனம் இருக்கு. என்ன விரும்பி பார்க்குற ஒரு சிலரே இந்த விமர்சனத்தை பதிவு செய்திருக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவே தவிர வேற எந்த நோக்கமும் அதுக்கு பின்னால் இல்லைன்றதையும் நான் சொல்றேன். இப்போ ஊழல்வாதிகளுக்கு ஆதரவான ஒரு நபரான்னு கேட்டால் நீண்ட காலமாக என்ன பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த யூடியூப் சேனலில் வந்து அதிகமாக மோசடிகளை பற்றியும் பாதிக்கப்பட்ட நபர்களை பற்றியும் கொலைகள், கொள்ளை, கடத்தல் சம்பவங்களை பற்றியும் தான் கதைச்சிருக்கிறோம். அப்படியான ஒரு நபருக்கு வந்து யாரையும் ஆதரிக்க வேண்டிய தேவை, பணப்பட்டியை வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு பணப்பட்டியை வாங்கி செய்திகளை பற்றி கதைக்க வேண்டிய எந்த ஒரு தேவையும் இதுவரைக்கும் ஏற்படவும் இல்லை, இனியும் ஏற்பட போகிறது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு நோக்கமும் எனக்கு கிடையாது. உங்களோட வந்து என்னுடைய கருத்துக்களை சொல்கிற நேரத்தில் நான் முதல்ல சொன்ன மாதிரி நேர்மையாக, மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஆத்ம திருப்திக்காக இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் பதிவு செய்கிறேன். இப்போ ஊழல் மோசடிகளுக்கு ஆதரவான ஒரு நபர் இப்போதான் இதை பற்றியெல்லாம் கதைக்கிறதுக்கு ஞாபகம் வந்திருக்கான்ற மாதிரியான கமெண்ட்ஸ் வந்திருந்தது. இப்போ இந்த நாட்களில் அதிகம் சில விஷயங்கள் பேசப்பட்டு வந்தாலும் கூட இதுக்கு முதல்ல மீடியாவில் இருந்த ஒரு நபர்ன்ற அடிப்படையில் இப்போ கதைக்கப்படுற எல்லா விஷயங்களும் ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த நாட்களில் வந்து பேசப்பட்டு வருது. அது எல்லாமே ஊடகங்களில் நீண்ட காலத்துக்கு முதல்ல செய்தியாக வெளிவந்திருக்கு. அந்த காலத்தில் யாருக்குமே கண் தெரியல. இப்போ விமர்சிக்கிறவங்களுக்கும் கூட அது பற்றி அக்கறையும் கிடையாது, கண்ணும் தெரியாமல் போயிருந்தது. இந்த நாட்களில் வந்து அரசியல் செய்திகள் மேலே மக்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டிருக்கு, அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் ஊடகங்கள் இதை கண்டுகொள்ளவே இல்லைன்ற மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கிறது படுறதை வந்து நான் ஏற்றுக்கொள்ள போகிறது கிடையாது. இலங்கையில் நடக்கிற எல்லா சம்பவங்களை பற்றியும் எல்லா ஊடக நிறுவனங்களையும் செய்திகள் வெளிவந்திருக்கு. ஊடக நிறுவனங்களுக்கு என்னதான் ஒரு நிகழ்ச்சி நிரல் இருந்தாலும் கூட ஊடக நிறுவனங்களுக்கு வந்து ஒரு செய்தி பசின்றது இருக்கு. ஒரு சம்பவத்தை வந்து மூடி மறைக்க முடியாது. வேற வேற விதமா ஊடகங்கள் சொன்னாலும் அந்த செய்தி பசி என்ற அடிப்படையில் யாரும் முந்திக்கொண்டு சொல்றது என்ற அடிப்படையில் வந்து சில சம்பவங்களை ஊடகங்கள் சொல்லும். இப்போ பேசப்படுற சம்பவங்களை பற்றியும் எல்லா ஊடகங்கள்லையும் நீண்ட காலத்துக்கு முதல்லையே செய்திகள் வெளிவந்திருக்கு. இப்போ புதுசாக ஒரு சிலர் வந்து இந்த நாட்களில் இப்போதான் இதை பற்றி பேசப்படுது என்று சொல்லி சொன்னாலும் கூட நான் சாதாரண பொதுமக்களை சொல்கிறேன், உங்களுக்கு சில நேரங்களில் தெரியாமல் இருந்திருக்க முடியும், செய்திகள் மேலே இப்போதான் ஆர்வம் ஏற்பட்டிருக்க முடியும். ஆனால் இப்போ கதைக்கப்படுற விஷயங்கள் எல்லாமே நீண்ட காலத்துக்கு முதல்லையே ஊடகங்களில் பேசப்படுற ஒரு விஷயம். அந்த நாட்களில் இதை பற்றி யாருமே அக்கறை இல்லாமல் இருந்தாங்கன்றதும் ஒரு கவலைக்குரிய விஷயம். 2 நாட்களுக்கு முதல்ல போட்டிருந்த ஒரு காணொளி, அதுக்குள்ளே திரும்பவும் நான் போக விரும்பலை. சில விஷயங்களை பற்றி நான் கதைக்கவும் விரும்பலை. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த கருத்துல இருந்து நான் பின்வாங்கவும் இல்லை. அந்த கருத்து வந்து அப்படியே இருக்கு. சிலருடைய மனது புண்பட்டிருக்க முடியும், ஆனால் அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த கருத்தோட வந்து நிறைய பேர் உடன்பட்டும் இருக்கிறாங்க. ஒரு 75 தொடக்கம் 80 வீதமானவங்க அந்த கருத்தோட உடன்பட்டும் இருக்கிறாங்க. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த கருத்துல இருந்து பின்வாங்க போகிறதும் கிடையாது. ஆனால் நான் அந்த கருத்தை சொன்னதை வந்து சிலருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கு என்று சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு வந்து என்னுடைய பிரதிநிதி, இப்போ நான் ஓட் பண்ணாட்டியும் ஒரு தமிழன் என்ற அடிப்படையில் ஒரு தமிழனுடைய பிரதிநிதி, என்னுடைய மக்களோட பிரதிநிதி பொது வழியில் இப்படித்தான் நடந்து கொள்ளணும், அவரை வந்து எல்லா மக்களும் கொண்டாடணும், அவர் ஒரு கேலிக்குரிய நபராக இருக்கக்கூடாது, முற்போக்கான சிந்தனையுடைய நபராக இருக்கணும், சமூகத்தில் வந்து உயரிய அந்தஸ்தில் இருக்கிற ஒரு மக்கள் பிரதிநிதி பொது வழியில் இப்படியெல்லாம் நடமாடணும், இப்படியெல்லாம் செயற்பாடுகளை முன்னெடுக்கணும்னு சொல்லி எனக்குள்ள ஒரு கட்டுப்பாடும் வரையறையும் இருக்கு, ஒரு பிம்பம் இருக்கு. என்னுடைய பிரதிநிதி வந்து இந்த மாதிரி இருக்கணும், என்னுடைய மக்களோட பிரதிநிதி இந்த மாதிரியான ஒரு நபராக செயற்படணும்னு சொல்லி எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கு புறம்பா சில நேரங்களில் யாராவது செயற்படுற நேரத்தில் அந்த விமர்சனங்களை வந்து தவிர்க்க முடியாது. ஒரு நபரை ஆதரிச்ச தரப்பு, நான் உட்பட, சில நேரங்களில் ஒரு காலம் மாற்றம் ஏற்பட்டதுக்கு பிறகு அந்த நபருக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த விமர்சனம் ஏன் முன்வைக்கப்படுதுன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட நபர்களும் கண்மூடித்தனமாக ஆதரிக்கிற நபர்களும் கட்டாயம் யோசிக்க வேண்டியிருக்கு. நான் சொன்ன மாதிரி அதுக்குள்ள திரும்பவும் போக விரும்பலை. ஆனால் அந்த விமர்சனத்தினுடைய நோக்கம் என்னன்னு சொல்லியும் கட்டாயம் விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. அந்த பயணத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு, செயற்படுற விதத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆரம்ப பயணம் வந்து வேற மாதிரி இருந்தது, அதுக்கு பிறகு பிறகு வேற மாதிரியான செயற்பாடுகள் இருக்கு என்றதால தான் அந்த விமர்சனம் ஏற்பட்டிருந்தது. அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு மக்களோட பிரதிநிதி என்று சொல்லப்படுறவர்கள் தங்களை மாற்றிக்கொள்கிற நேரத்தில் அந்த மக்கள் அந்த விமர்சனங்களை முன்வைக்கிறவர்கள் திரும்பவும் கொண்டாடுவாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி எல்லா மக்களாலையும் வரவேற்கப்படுற அந்த மாதிரி சமூகத்தில் ஒரு அந்தஸ்து இருக்கிற நபர் வந்து எல்லா மக்களாலையும் கொண்டாடப்படுற ஒரு நபராக இந்த மாதிரி செயற்படுறார் என்று சொல்லி புகழப்படுற நபராக இருக்கும் போது, அந்த மாதிரி முற்போக்கான ஒரு சிந்தனையோடையும் செயற்பாடுகளையும் முன்னெடுக்கும் போது திரும்பவும் இதே சேனலில் நம்ம வரவேற்போம், ஆதரவாக பதிவு போடுவோம். யாரோடையும் எந்த விதமான உறவும் எனக்கு கிடையாது, அது மாதிரி பகையும் கிடையாது, வன்மம் காழ்ப்புணர்ச்சி எதுவுமே எனக்கு கிடையாது. சரியா என்று சொல்லி எனக்கு தோன்ற விஷயங்களை நான் சொல்கிறேன், அவ்வளவுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன். அந்த ஒப்பீனியனோட பலரும் உடன்பட்டிருக்கிறாங்க என்றதையும் சம்பந்தப்பட்டவர்கள் யோசிச்சா நல்லது. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து என்ன தொடர்ச்சியாக விரும்பி பார்க்குறவங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைச்சேன். அதுக்காக தான் இந்த காணொலியும் கூட. இன்னும் சில நாட்கள்லையும் இதே மாதிரியான ஒரு காணொலியை பதிவு செய்யலாம், உங்களோட வந்து சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். என்னட்ட ஏதாவது கேள்விகள் கேட்க விரும்பினா கமெண்ட்ல அதை மறக்காமல் பதிவு செய்யுங்க. அது மாதிரி வாட்ஸ்அப் நம்பரையும் நான் தந்திருக்கிறேன், வாட்ஸ்அப்லையும் என்னை தொடர்பு கொள்ள முடியும். ஏதாவது விஷயங்கள் சம்பந்தமாக என்னோட நீங்கள் கதைக்க விரும்பினா கட்டாயம் மெசேஜ் பண்ணுங்கள். நேரம் இருக்கிற நேரத்தில் நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கிறேன். என்னோட கேட்க விரும்புகிற கேள்விகளை வந்து கட்டாயம் கமெண்ட்ஸ்லையும் இல்லாட்டி வாட்ஸ்அப்லையும் அனுப்பி வைங்க. அடுத்த இதே மாதிரியான ஒரு காணொலியில் அந்த மாதிரியான கமெண்ட்ஸுக்கும் உங்களோட கேள்விகளுக்கும் பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.